இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்து. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். ஆமேன். But as he who called you is holy, you also be holy in all your conduct. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் அவர் பரிசுத்தர். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் அவர் மாற்றுகிற தேவன். உலகத்திலே இருக்கிற ஒவ்வொருவரையும் தன்னுடைய மகனாய் தன்னுடைய மகளாய் அவர் தெரிந்து கொண்ட தெய்வம். ஆம், அவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார். நம்முடைய கிரியைகளிலும் நம்முடைய நடக்கைகளிலும் நம்முடைய வார்த்தையிலும் நம்முடைய பார்வையிலும் எல்லாவற்றிலும் நீங்களும் நானும் இந்த உலகத்தில பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். எனவேதான் நமக்காக அவர் ரத்தத்தை சிந்தினார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஒரே ஒரு நோக்கம், என் பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நான் மீண்டும் வருகையில ஒருவரும் விட்டுப்பட விடுபடக்கூடாது, எல்லாரும் என்னோடு கூட வர வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் அழைத்திருக்கிறார். நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தன்னுடைய ஜீவனை விட்டிருக்கிறார். ஆண்டவனுடைய குணங்களை நாம் தியானிப்போம். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவருடைய வார்த்தையில் அவர் உண்மையுள்ளவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் செய்து முடிப்பார். அவர் தன்னுடைய வார்த்தையிலே உண்மையுள்ள தேவன். வேதம் சொல்கிறது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமா கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எதில் உண்மையுள்ளவராயிருக்கிறார்? தேவனோடு கூட இயேசுவோடு கூட ஐக்கியமாயிருக்க நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அது மாத்திரமல்ல, அழைத்த தேவன் கிருபை உள்ள தேவனாய் இருக்கின்றார். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவனாயிருக்கின்றார். ஆம், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று என் வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, நம்மை அழைத்த தேவன் மாறாதவர். ஆமேன். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே என்று வேதம் சொல்கிறது. நான் கர்த்தர், நான் மாறாதவர். அமேன். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உண்மையுள்ள தேவன். அவர் மரண பரியந்தமும் நம்மை அற்புதமாய் நடத்துவார்.
ஆம், அது மாத்திரமல்ல, நம்மை அழைத்த தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கின்றார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை நாம் அர்ப்பணிப்போம். தேவன் விரும்புகிற பாத்திரங்களாய் விரும்புகிற பிரகாரமாய் நம்மை வாழ அர்ப்பணிப்போம். அவர் கிருபை செய்வார். கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி ராஜாவே. அப்பா, நாங்கள் உம்முடைய சித்தத்தின் பிரகாரமாய் உமக்கேற்ற விதத்தில் நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரும் அப்பா, நாங்கள் ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தமாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாங்க. நீர் அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.